Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒலி மரபுகள் தான். அதுல உள்ள பிழைகள், மரபு பிழைகள் பார்க்க போறோம். மரபு தொடர்கள் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி மரபு பிழைகள் பார்க்க போறோம். அதுல பறவைகளின் ஒலி மரபு பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஒலி மரபு, ஒலினா என்ன? சவுண்டு, அதோடைய சத்தம். ஆந்தையின் சவுண்டு, ஆந்தையின் சத்தம் ஒலி எப்படி இருக்கும்? அலறும். குயிலின் ஒலி கூவும். மயில் அகவும். காகம் கரையும். கோழி கொக்கரிக்கும். கிளி பேசும். சேவல் கூவும். புறா குணுகும். கூகை குழறும். இதுல வந்து நான் உங்களுக்கு நிறைய இருக்குது இல்லையா பறவைகள், நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இது உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக. அடுத்து பாருங்க, விலங்குகளின் ஒலி மரபு. விலங்குகளுடைய ஒலி மரபு என்னன்னு பாருங்க. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், கரடி கத்தும், எருது எக்காலமிடும், குரங்கு அளப்பும், ஆடு கதறும். அதே மாதிரி விலங்குகள்லையும் நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். இப்ப அடுத்து பாருங்க, வினை மரபு. வினை மரபுனா என்ன? வினைனா நம்மளுடைய செயல்கள் தான். அதாவது ஃபர்ஸ்ட் மரபு பிழைகள்னு சொல்றோம் இல்லையா, மரபு தொடர். மரபுனா என்ன? நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக என்ன சொல்லி வந்தார்களோ ஒரு சொல்லை, அதை அவ்வாறே நம்ம வழி அப்படியே பேசிக்கிட்டு வர்றதுதான் மரபு அப்படின்னு சொல்றோம். நம்ம முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அதை தான் நம்ம மாறாமல், அப்ப அதை மாத்தி நம்ம சொன்னோம்னா அதை பிழை அப்படின்னு அர்த்தம். பாருங்க, சோறு உண், தண்ணீர் குடி. தண்ணீரை வந்து சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, பருகுன்னு சொல்லக்கூடாது, தண்ணீர் வந்து குடி. பூ வந்து பறின்னு சொல்லக்கூடாது, பூ வந்து என்னது? கொய், பூ கொய்து வா அப்படின்னு தான் சொல்லணும். முறுக்கு தின், பாலை தான் பருகுன்னு சொல்லணும், பால் குடின்னு சொல்றது பிழையானது. அப்ப பால் பருகு. இலையை பறித்து வா, இலை பறி. கூடை வந்து முடைதல், கூடை என்ன? முடைதல். பானை வனைதல், பானை வனை. அடுத்து பாருங்கம்மா, பூவின் நிலைகள். பூவோடைய நிலைகள் நமக்கு வந்து பூன்னு தான் தெரியும், அதோடைய ஒவ்வொரு நிலைகளும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? பூவின் ஆரம்ப நிலை, அதாவது தோற்றம் இருக்கு இல்லையா, மொட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அதோட பெயர் என்ன? அரும்பு. அது வந்து அந்த அரும்பு ஆனது விரிய தொடங்கும் நேரத்தை என்னன்னு சொல்லணும்? போது. அது நல்ல மலர்ந்த பிறகு உள்ள நிலை, அந்த பூவின் மலர்ந்த நிலை மலர். அந்த பூ வந்து நல்லா மலர்ந்துருச்சு, அது வந்து ஒரு நாள் தான் இருக்கும் இல்லையா, ஒரு சில பூக்கள் மட்டும்தான் நமக்கு கண்டினியூஸா இருக்கும், இந்த ஜெவந்தி பூ அந்த மாதிரி. மீதி பூ எல்லாமே ஒரு நாளே வாடி விழுந்துரும். அது கீழே விழுது இல்லையா, அந்த கீழே விழுந்த நிலையை வந்து நல்லா பாத்துங்க. பூவின் கீழே விழுந்த நிலையை வி என்று அழைக்க வேண்டும். அடுத்து பூ கீழே விழுந்த பிறகு அது வாடிடும். அது வாடின நிலை, பூவின் வாடின நிலையை செம்மல் அப்படின்னு சொல்லணும். நல்ல இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துக்குங்க. அடுத்து பாருங்க, தாவரத்தின் அடிவகை. தாவரத்தின் அடிவகை நெல், கேழ்வரகு. இது அடினா என்ன? அதாவது வேருக்கு போயிடாதீங்க. அடிங்கவும் அடினா நம்மளுடைய தண்டு, மரம்னு சொல்றோம்ல, அதாவது ட்ரங்கு, அதுதான் நெல், கேழ்வரகு. இதோடைய தண்டை வந்து என்னன்னு சொல்லுவோம்? தாள்னு சொல்லணும். கம்பு, சோளம் இதோடைய தண்டு வந்து தட்டை, சோளத்தட்டை, கம்பன் தட்டை இப்படிதான் சொல்லுவோம். ஒரு சில இடத்துல தட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப எங்க ஊர் சைட்ல பாத்தீங்கன்னா தட்டை தான் சொல்லுவோம். அடுத்து பாருங்க, கரும்பு. கரும்பின் அடி வந்து என்னன்னு சொல்லணும்? கழி. இது எல்லாருக்குமே தெரியும். கழி எவ்வளவு அப்படின்னு தானே நம்ம கேட்கிறோம், கரும்பு கழி. மூங்கில் வந்து கழை. மூங்கிலின் அடியை என்னன்னு சொல்லணும்? கழை. குத்து செடி, புதர் செடிலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து தூருன்னு சொல்லணும். குத்துச்செடி, புதர் செடியின் அடி வந்து என்னது? தூரு. அதுக்கு வந்து நமக்கு தண்டு ட்ரங்காலாம் இருக்காது. அதனால்தான் குத்துச்செடி, புதர் செடி தூருன்னு சொல்லுவோம். நெட்டி செடி, மிளகாய் செடிலாம் இருக்கு இல்லையா, அதோடைய அடிவகை மிளகாயெல்லாம் அப்படியே கோல் மாதிரி குச்சாட்டம் இருக்கும் இல்லையா, அதுதான் கோல். நெட்டி, மிளகாய் இவற்றின் அடிவகை என்ன? கோல். கீரை, வாழை இதோடைய அடிவகை என்ன? தண்டு. வாழைத்தண்டு, கீரை தண்டுன்னு சொல்றோம். அடுத்து பாருங்கம்மா, காய்ந்த அடியும் கிளையும். அந்த அடியை பத்தி இப்ப நம்ம படிச்சோம். ஒவ்வொரு தாவரத்தின் அடியை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த அடியானது காய்ஞ்சிருச்சுன்னா அதுக்கு என்ன பெயர் அப்படின்னு பாருங்க. காய்ந்த குச்சியை வந்து சுள்ளின்னு சொல்லணும். காய்ந்த சிறு கிளைகள்லாம் இருக்கு இல்லையா, அது விறகு. காய்ந்த கழி வந்து வெங்கழி. அடுத்து காய்ந்த கொம்பும், இத பாருங்க, காய்ந்த கழி வந்து என்னது? வெங்கழி. காய்ந்த கொம்பும் கவையும் அடியும்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லுவோம்? கட்டை. அந்த மரத்தை அடியில இருக்குல்ல அடி ட்ரங்க், அது அந்த கவைகள்லாம், கவைகள், அந்த கொம்பு, இது எல்லாத்தையுமே நம்ம என்னன்னு சொல்லணும்? கட்டை. அடுத்து பாருமா, இலை வகை. புளிய மரம், வேப்ப மரத்தோட இலையெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? புளிய மரம், வேப்ப மரம், பூவரச மரம், இந்த மாதிரியான மரங்களின் இலையை வந்து என்னன்னு சொல்லுவோம்? இலை தான். அடுத்து பாருங்க, நெல் புல்லோடைய இலையை வந்து என்னன்னு சொல்லணும்? தாள். சோளம், கரும்பு இவற்றின் இலையை வந்து என்னன்னு சொல்லுவோம்? தோகை. சோளத்தொகை, கரும்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதோட அடியை வந்து தட்டைன்னு சொல்லுவோம். தென்னை மரத்தோட இலை என்னன்னு சொல்லுவோம்? பனை மரத்தோட இலை என்னன்னு சொல்லுவோம்? இலைன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்ப என்னன்னு சொல்லணும்? ஓலை. அடுத்து பாருங்க, காய்ந்த இந்த தாள் இருக்குல்ல, இந்த தாளும் இந்த தோகையும், அதாவது நெல், புல், சோளம், கரும்பு இவற்றுடைய தாளும் தோகையும் காஞ்சிருச்சு. அப்ப அதை வந்து என்னன்னு சொல்லணும்? சண்டு.
அடுத்து பாருங்க, இப்ப புளிய மரம், வேப்ப மரம், இன்னும் உங்களுக்கு என்னென்ன மரம் தெரியும்? அந்த இலை, அந்த மரங்களுடைய இலைகள் எல்லாம் காஞ்சிருச்சு, அதை என்னன்னு சொல்லுவோம்? சருகு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, சருகு சேகரிக்க போனோம், சுள்ளி சேகரிக்க போறோம்னு சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இட்டு வழங்கிய பெயர், அதை அப்படியே பின்பற்றி வர்றதுதான் மரபு. அடுத்து பாருங்க, தாவரத்தின் கொழுந்து வகை. நெல் புல்லின் கொழுந்தை வந்து என்னன்னு சொல்லுவோம்? துளிர் அல்லது தளிர். புளிய மரம், வேப்ப மரத்தின் கொழுந்து வகை என்னன்னு சொல்லணும்? முறி அல்லது கொழுந்து. சோளம், கரும்பு, தென்னை, பனை இவற்றின் கொழுந்தை வந்து குருத்துன்னு சொல்லுவோம். பனங்குருத்து, தென்னங்குருத்து, தென்னங்குருத்து, பனங்குருத்துலாம் கூட இப்ப விற்குது எங்க பார்த்தாலும். அடுத்து பாருங்க, கரும்பின் நுனி பகுதி இருக்கு இல்லையா, அதை என்னன்னு சொல்லுவோம்? கொழுந்தாடை. அவ்வளவுதான். இது வந்து நம்ம 10th standard புக்கில் இயல் 1ல இருக்குது, நல்லா படிச்சுக்கிங்க. இன்னும் நிறைய இருக்குது நமக்கு, பயிர் வகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல பார்த்துப்போம். Thank you, all the best.